வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா, கோடை காலத்துக்கு குளு குளுன்னு ஒரு இடத்த தேடி போகிறோம். ஆமாங்க, அது எங்கே அப்படின்னா kaluthu. ஆமாங்க, அப்படியே மதுரையிலேருந்து அப்படியே நீங்கள் போனீங்க அப்படின்னா பாலமேடு saranthaki வழியே போனீங்கன்னா அப்படியே ஒரு ஃபாரஸ்ட் இருக்கும். ஃபாரஸ்ட்டை தாண்டோன்னா கல்லூத்துன்னு இருக்குது. ஆடைக்கும் கோடைக்கும் இங்கே தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். என் மகன் இங்கே குளிக்கணும் வாங்கப்பா அப்படின்னா வாடா மகனே அப்படின்னு கூப்பிட்டு போனேன். இங்கே பாருங்க, தண்ணி அப்படியே ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு பார்த்த உடனே குளிக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. சரி வாங்கன்னு சொன்னோன்னா பக்கத்துலேயே வந்து ஒரு aalamaram இருந்துச்சு. அதில் வந்து என்னுடைய மகன்கள் ஆடினாங்க. ஆமாம், ஆளும் வேலும் பல்லு குருதின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து என்னுடைய மகன்களுக்கு வந்து இதெல்லாம் நம்ம சின்ன பிள்ளைகள் நைன்டி கிட்ஸ் எயிட் கிட்ஸ்லாம் விளாண்டுருப்பாங்க. இப்போ விளையாடுறதுக்கான போன வாய்ப்புகள் கம்மி. அதனால் என் மகன்களை கூப்பிட்டு போய் ஜாலியாக அதில் விளையாட விட்டேன். இப்படி தொங்கி விளையாடுறதுனால கைகளும் உறுதியாகும், அதே மாதிரி தன்னம்பிக்கை பிடிக்கும். அப்புறம் முந்திரிகள்லாம் வந்து நிறையா நேச்சுரலாக முந்திரி கடையில் வாங்கி சாப்பிட்றாங்க. நேச்சுரலாக நிறையா அந்த குளங்களை சுற்றி இருந்துச்சு. அந்த ஊற்றை சுற்றி என் மகன்களை காமிச்சேன். நல்லா சந்தோஷமாக இருந்தாங்க. இந்த கோடை காலத்துலேயுமே வந்து தண்ணி வற்றாமல் இருக்குது. நீங்களும் உங்கள் குழந்தைகளை அழைச்சிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
தள்ளிப்போ. அம்மா இழுக்குது. ஏ ஓடியாண்டு அம்மா. டேய் டிஷும் டிஷும்டா. ஏ டேய் டேய், என்னடா செப்பல் இழுக்குடா.
வணக்கம், malaikalin kathalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா kaluthu. ஆமாங்க, kaluthu வந்து இயற்கையான ஊற்று. வருஷம் முழுவதும் தண்ணி வற்றாமல் இருக்க ஒரு ஊற்று தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நீங்களும் உங்கள் குழந்தைகளை இங்கே அழைச்சிட்டு வாங்க. கோடை காலத்துக்கு நீங்கள் கொடைக்கானல் குற்றாலம் தான் போகணும்னு அவசியம் கிடையாது. இங்கே நம்ம மதுரைக்கே நீங்கள் அழைச்சிட்டு வரலாம். மதுரையில் இப்படி ஒரு இடமா அப்படின்னு நிறையா பேர் யோசிச்சிருப்பீங்க. ஆமாங்க, நீங்கள் பிள்ளைகளுக்கு இந்த கோடை காலத்தில் நீச்சல் பயிற்சி கற்றுக் கொடுக்கறதுக்கு சிறந்த இடம். ஆமாங்க, நீங்கள் ஸ்விம்மிங் பூலில் கற்றுக் கொடுத்தாலும் அதில் இருக்க குளோரின் வந்து கெடுதி தான். ஆனால் அந்த மாதிரி இயற்கை வந்து தன்னம்பிக்கை இங்கே தான் கற்றுக் கொடுக்கலாம். என்னுடைய மகனுக்கு நான் நீச்சல் பயிற்சி கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு நான் கூப்பிட்டு வந்தேன். அவனும் அதாவது ஒரு குழந்தை தாய் வந்து பாசத்தை கொடுப்பாங்க, தந்தை வந்து தன்னம்பிக்கை கொடுப்பாங்க. ஆமாங்க, அதை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. அதே மாதிரி தான் குழந்தை குழந்தைகளுக்கு வந்து தாய் பாசத்தை கொடுத்தா தா தந்தை வந்து தன்னம்பிக்கை கொடுக்குவாங்க. ஆமாம், பயம் அது எப்படி இருக்கணும், எதை எதிர்கொள்ளணும் அப்படின்னு தந்தை வந்து குழந்தை முழுசாக நம்பி வருவான். அது மாதிரி என்னுடைய மகனும் வந்து குளித்தேன். இதில் இன்னொன்று என்னென்னா, இந்த தாமரை குளத்தில் நம்ம குளிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா உடம்புல இருக்க இந்த தேவையற்ற நோய்கள்லாம் குறையும், நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து குளிக்க வைங்க. என் மகன் சின்னவனை வாடா வந்து குளிடா அப்படின்னு கூப்பிட்டதுக்கு அவன் பயந்துக்கிட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னா, வாடா சும்மா வாடா டேய் வாடா பயவுள்ள அப்படின்னு கூப்பிட்டு போனேன். அப்படியே கூப்பிட்டு போனோன்னே அவன் நம்பி கொஞ்சம் வரவா வேணாமான்னு யோசித்தவன் வரமாட்டேன் அப்படின்ட்டான். சரி போடான்னு சொல்லிட்டோம்னா அவன் கல்லை கொண்டி கல்லை கொண்டி எரிஞ்சு விளாண்டுட்டு இருந்தாங்க. அந்த கல் எப்படின்னா சின்ன பிள்ளைல நம்ம எறிவோம். ஒன்று ரெண்டு மூணு தடவை இக்கரையிலேருந்து அக்கறைக்கு மூணு தடவை போய் அப்படி தவி தவி கல் போகும். அது ஒரு ஜாலியான விளையாட்டாக தான் இருக்கும். இந்த kaluthu வந்து ஒரு இயற்கையான ஒரு அவ்வளோ ஒரு ரம்மியமான இடங்க. நீங்கள் குழந்தைகளை கூட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு நல்ல இடம். ஆமாம், கூட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நல்லா விளையாடலாம். பக்கத்தில் பூரா வந்து நல்ல ஆர்எஸ்பதி காடுகள், இது வந்து நல்ல நிழல் நிழல் இருக்க பகுதி.
இது வந்து ஒரு அழகர் அழகர் கோவிலில் இருக்க தீர்த்தத்துக்கு ஈடான தீர்த்தம்னு சொல்லுவாங்க. முன்ன இங்கே வந்து மொதல் வந்து ஜமீன் இருந்திருக்காங்க. ஆமாங்க, வெள்ளையக்குன்றம் ஜமீன்கள் வந்து அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. இந்த கோட்டைகள்லாம் இடிஞ்சு போயிடுச்சு. ஆமாம், அப்படி சரித்திர புகழ் வாய்ந்த இடம் தான் இது. அந்த அளவுக்கு புகழான இடத்துல வந்து நம்ம இன்றைக்கி இருக்கோம். ஆமாங்க, இன்றைக்கும் தண்ணி வற்றாமல் இருக்குது, ஆயிரம் வருஷமாக இருக்குன்னா அது பெரிய ஆச்சரியமான விஷயம் தானே. உடனே வாடான்னு சொல்லி என் மகனை கூப்பிட்டு போனேனே, மூத்தவனை கூப்பிட்டு போனோன்னே நானும் வரேன்ப்பா அப்படின்னு வந்தான். என்ன அப்படின்னா, ஆழம் ஆழம் தெரியாமல் காலை விடாதன்னு பழமொழி இருக்குது. அதனால் நம்ம முத முன்னாடி போகணும், பிள்ளைகளை வந்து பின்னாடி கூப்பிட்டு போகணும். ஏன்னா அப்போ தான் வந்து பிள்ளைகளுக்கு தெரியும். ரெண்டாவது இது ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கும் தண்ணி. முன்னாடி கொஞ்சம் ஆழம் இல்லாமல் இருக்கும், அப்புறம் போக போக ஆழமாக இருக்கும். சுற்றி தாமரை கொடி, அதுவும் செந்தாமரை அப்படின்னு தாமரைகள்ல வந்து வித்தியாசமான கொடிகள்லாம் நிறையா இருக்குது. காட்டு மாடுகள்லாம் வந்து இங்கே தான் தண்ணி குடிக்கும். ஆமாம், அதனால் வந்து நீங்கள் சாயங்காலம் பொழுது போக வேணாம், காலையில் போகலாம், நல்லா விளாடலாம் பிள்ளைகளை. என் மகனும் சின்னவனையும் கூப்பிட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னா, சும்மா வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே அப்படியே பையன் இறங்குனான். அவனும் எச்சரிக்கையாக தான் ஒவ்வொரு அடியும் யோசித்து வச்சான். வாடான்னு கூப்பிட்டு போனேன். பயந்துக்கிட்டே சின்னவன் என்னுடைய மகன் சின்னவன் கொஞ்சம் பயப்படுவான், யோசித்து தான் எதையும் செய்வான். ஆனால் திறமையான ஆள் தான். மூத்தவன் பயப்பட மாட்டான். பையன் வந்தான். பையன் இறங்கி வந்தோடனே, அப்பா நான் கரைக்கு போகிறேன்ப்பான்னேன். பரவாயில்ல, கரைக்கெல்லாம் போக வேணாம்டா, நடு கா இதுக்கு போகும்டான்னே. அப்புறம் பயப்படாமல் வந்தான். அப்புறம் உள்ளே முங்கி குளிடான்னே யோசித்தான். அப்புறம் அப்படி குளித்தான். பிள்ளைகளுக்கு வந்து என்ன அப்படின்னா தன்னம்பிக்கையை நம்ம கற்றுக் கொடுக்கணும். ஆமாங்க, நம்ம குழந்தைகள் வந்து எதிர்காலத்தில் நல்லா வளர்றது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆமாங்க, பணம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் பணம் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல அனுபவத்தையும் நல்ல அவங்களுக்கு வந்து அனுபவ கல்வியை கற்றுக் கொடுக்கணும். ஆமாம், ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து நம்ம வந்து அனுபவ கல்வியை வந்து அவங்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க வாழ்க்கையில் முன்னேறுவாங்க. அப்படியே என் பிள்ளைய வந்து சின்னவன் குளிச்சது போதும்ப்பா, நான் கரையிலே குளிக்கிறேன்ப்பான்னா, சரி சேஃப்டியாக குளிடா அப்படின்னு. இதில் என்ன அப்படின்னா அந்த க கம்மாய் பூராமே வந்து என்ன அப்படின்னா கோலப்பொடிக்கல்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது எப்படின்னா கூழாங்கற்கள் தான் பூராமே நிறைஞ்சிருக்கும். மிச்சம் மாதிரி சகதி இந்த மாதிரிலாம் இந்த இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. இப்போ என்னுடைய மகன் பாருங்க, அவன் உட்காந்த கையிலேருந்து அள்ளுறது பூராமே என்ன செய்வான் அப்படின்னா அந்த கூழாங்கல்ல தான் அதான் அள்ளி பார்க்குறேன் பாருங்க. ஆஹா, என்னமோ வித்தியாசமாக இருக்கே அப்படின்ட்டு அள்ளி பார்க்குறேன் பாருங்க. பூராமே கூழாங்கல் தான். அதை அப்படியே போட்டு விளாண்டுக்கிட்டே இருந்தான். மூத்தவன் நீச்சலிச்சு பழகுறதுக்காக என் கூட வந்தான். அப்புறம் துண்டு இருந்துச்சு, அதை தூக்கி ஒரு ஓரமாக போட்டேன். நீச்சலிச்சு பழகா தம்பி அப்படின்னு. சரிப்பா நானும் நீச்சலிச்சு பழகுறேன்ப்பா அப்படின்னா. பின்னாடி எவ்வளோ ஆழம் இருக்கும் பாருடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் என்ன பண்ணேன், கையை விரித்து நீச்சல், அதாவது எப்படின்னா நீச்சலில் வந்து மூச்சு பயிற்சி ஒன்று இருக்குது, நீச்சல் அடிக்காமல் மிதக்கிறது. அதை என் மைண்டை சொல்லி காமிச்சேன். ரெண்டு கையும் காலையும் ஒரே சீர்நிலையில் வச்சு நம்ம மூச்சு இழுத்து பண்ணோம் அப்படின்னா நம்ம மிதக்கலாம். ஆமாம், அதை தான் இப்படி தான் இப்போ மிதக்கணும் அப்படின்னு என்னுடைய மைண்டை சொல்லி கொடுத்தேன். மூச்சு பயிற்சி தான் வந்து உடலை வந்து பலூன் மாதிரி வச்சு இயக்கத்தில் வச்சு நம்மளை மிதக்க வைக்கும். எனக்கு ஒரு ஐயா சொல்லி கொடுத்தாரு எப்படி தண்ணியில் மிதக்கணும்னு. அதை என் மைண்டை சொல்லி கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி தான் தம்பி மிதக்கணும் அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டு இருந்தான். இதை பூராமே கல் ஊற்று அப்படின்ற மாதிரி என்ன அப்படின்னா வெறும் கல் தாங்க. அது பக்கத்தில் வந்து ஒரு பழமையான ஒரு கிணறு, அதாவது கிணறு இப்போ பழைய கிணறு இருந்துச்சு, இப்போ புதுசாக கிராமத்துலேருந்து தோண்டியிருக்காங்க saranthaki பஞ்சாயத்துலேருந்து. இதுதான் வந்து பாருங்கள், அப்படியே பால் மாதிரி இருக்கும் பாருங்கள் கிணத்துல இருக்க தண்ணி. அப்படி பார்க்கவே பால் மாதிரி அப்படி ஒரு அழகாக இருக்குது. மேலே நிலா, அந்த நிலவோட இது வந்து உள்ளே தெரியுது பாருங்க வெளிச்சத்தில், மேலே இருக்க மேகங்கள். அவ்வளோ ஒரு அழகான கிணறு இங்கே தான் இருக்குது. இந்த வாங்க சுற்றி பார்த்து பார்ப்போம். இந்த வந்து சர்க்கரை பழம்னு சொல்லுவாங்க. அப்படியே சுற்றி போவோம். என் மகன் வாங்கப்பா சுற்றி பார்ப்போம்ப்பான்னே. சரி வாடா மகனே சுற்றி போவோம்டான்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிட்டு வந்தேன். சுற்றி வந்து மரங்கள் வந்து அவ்வளோ அடர்த்தியாக அவ்வளோ குளு குளு குளுன்னு இருந்துச்சு. அப்படியே பார்த்தீங்களா தாமரை, அப்படியே பூராமே தாமரை தாங்க. செந்தாமரை, தா அப்படியே வெள்ளை தாமரை, அந்த மாதிரி பூராமே தாமரை மலர்கள் தாங்க அப்படியே அழகாக இருந்துச்சு. அப்பா வாங்கப்பா அங்கே தள்ளி போவோம்ப்பா அப்படின்னு என் மயங்கெல்லாம் பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். என்னுடைய மகனுடைய ஃப்ரெண்டும் வந்திருந்தான், அந்த தம்பியும் குளிக்க. அங்கிட்டு இருக்கவங்க என் மாமா, ரெண்டு பயலுக, அவனுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்திருந்தான். இது இவங்க ரெண்டு பேரும் பயலுக, அங்கிட்டு இருக்கிறது அவனோட ஃப்ரெண்டு. அப்படியே மூணு பேரும் நின்று போஸ்ட்டு ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்தாங்க. இது எங்கள் மாமா, அவரும் வந்திருந்தார். நான் குளிக்கலடா வேடிக்கை மட்டும் பார்க்கன்றாரு. சரிங்க மாமா அப்படின்னு கூப்பிட்டு போனேன். கூப்பிட்டு போய் என்ன செஞ்சேன், வாங்க சுற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கரை கம்மா அந்த குளத்துக்கரையை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சுற்றி வந்தோம். பக்கத்துலேயே வந்து sivantha asramam சொல்லி யோகா கற்றுக் கொடுக்குற இடம் இருக்குது. ஆமாங்க, இங்கே வந்து வெளிநாட்டவர்கள்லாம் வந்து நிறையா யோகா கற்றுக்குறாங்க. அந்த பிளேஸ் தான் அதுக்கு பின்னாடி பேக்ரவுண்டில் இருக்குது. அப்படியே நிறையா சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு வந்தால் அப்படியே கம்மாவை சுற்றி பார்க்கலாம் வந்தப்போ உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை காட்டுறேன் பாருங்களேன். வாங்க அப்படியே அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருந்தோம். இதில் பாருங்கள், கீழே கீழே வந்து என் மையன் வாங்கப்பா கீழே போய் பார்ப்போம்ப்பா அப்படின்னு. சரி வாங்கடா அப்படின்னு பையன் இறங்கடா அப்படின்னா கீழே பள்ளமாக இருந்துச்சு. குடு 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 குடுன்னு ஓடினேன். இறங்கி அப்படி நிதானமாக போகிறானான்னு சொல்லிட்டு பின்னாடி போனேன். என்னடா பண்ணுறேன் அப்படின்னு ஒரு மகன் மே மேலே நின்றான். இன்னொருத்தன் வாங்கப்பா அதுக்குள்ளே போய் பார்ப்போம்ப்பா, அதில் என்ன இருக்குன்னு பார்த்தா இதில் என்ன அப்படின்னா இறங்கி போய் பார்க்கலாம் அப்படின்றக்காக நானும் சரி வாங்கடா உள்ளே போவோம்டா ஹரிசு அப்படின்னு சொன்னேன். இந்த பகுதிகள் வந்து என்ன அப்படின்னா பூராமே வந்து வனப்பகுதியிலேருந்து வர்றது தான். இங்கிட்டு வந்து காட்டு மாடுகள்லாம் நிறையா ஈச்சம்பழங்கள் பழுத்து இருந்துச்சு. என் மகன் சொன்னேன், அப்பா இது ஈச்சம்பழம் இருக்காப்பான்னு கேட்டேன். அப்பா இது ஈச்சம்பழம் இல்லைப்பா, ஈச்சங்காயாக தான் இருக்குது, செங்காயாக தான் இருக்குது, அதை சாப்பிட முடியாது. ஈச்சம் பிஞ்சு இருக்கும் இத்துணா, அதை வேணால் சாப்பிடுப்பா, அது நல்லா இருக்கும்ப்பான்னே. ஆ சரிப்பா அப்படின்ட்டு அந்த ஈச்சம் பிஞ்சை எடுத்து என்னுடைய மகன் வந்து எடுத்து சாப்பிட்டேன். ஆமாங்க, ஈச்சம் பிஞ்சு வந்து நல்லது. ஆமாம், ஈச்சம்பழமே வந்து சின்ன பிள்ளைகள்லாம் வந்து ஸ்கூலில் பிடுங்கி விற்பாங்க, அது நல்லாயிருக்கும், நம்மளும் சாப்பிட்ருக்கோம். அன்றைக்கி கூறு அஞ்சு ரூபா ரெண்டு ரூபான்னு விற்பாங்க. எனக்கு ஈச்சம்பழம்லாம் கிடைக்கல. என் மகன் சாப்பிட்டு பார்த்தேன், ஈச்சம் பிஞ்சை நல்லா இருக்குப்பா அப்படின்னா. இனி பழம் பழுக்கும் போது கண்டிப்பாக என் மகனை கூப்பிட்டு வந்து அதில் சாப்பிட்டு கொடுத்து அவங்கள சாப்பிட விடணும். நல்லா எல்லாமே பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. வாடா ஹரிசுன்னு கூப்பிட்டு போனால் காட்டு மாடுகள் நடந்து போன தடம். ஆமாங்க, நீர் குடிச்சிட்டு அந்த குளத்தில் இருக்க கல்லூற்றில் இருக்க தண்ணியை குடிச்சிட்டு காட்டு மாடுகள் வந்து நடந்து போன தடத்தை பாருங்கள். பூராமே காட்டு மாடுடைய காலடி தடங்கள் தான். அப்படியே எங்கிட்ட போனால் ஊற்று, நீர் கசிவுகள் இருக்குது. இது வந்து உள்ளே போனால் அடர்ந்த வனம்.
அப்படியே சைடில் பாருங்களேன், அப்படியே அழகான செடிகள் இருந்துச்சு. மைண்டை பார்த்தியா ஹரிஸ் அப்படின்னு. இது என்னென்னா அங்கிட்டு இருக்கிறது தாழ மரம். ஆமாங்க, தாளம் பூன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பூ வந்து இந்த செடியோட முனியிலேருந்து தான் கிடைக்கும். தாளம்பூ அவ்வளோ விசேஷமானது, சிவபெருமானுக்கு உகந்தது. தாளம்பூவில் தான் அவர் தலையில் சொல்லியிருப்பார். இந்த தாளம்பூ அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது, விலை உயர்ந்தது. இந்த தாளம்பூ குங்குமமும் இதிலிருந்து தான் ரெடி பண்ணுறாங்க. இங்கே வந்து இயற்கையோட வரம். இங்கே நிறைய தாளம்பூலாம் அங்கே இருக்குது. காமிச்சேன் மைண்ட்டை இதை பற்றியாப்பா, இது வந்து இது என்ன மரம் அப்படின்னா நாவல் மரம், நாவல் கனி. நாட்டு நாவல் மரம் வந்து இன்னைக்கு கிடைக்காது அரிது, பூராமே ஒட்டு மரமாக தான் இருக்குது. அப்புறம் என் மைண்ட் இதெல்லாம் காமிச்சேன், இதெல்லாம் இப்படி அழகாக இருக்குப்பா அப்படின்னாங்க. வாங்கப்பா அங்கே தள்ளி போவோம் அப்படின்னாங்க. வாங்கடா அப்படின்னு கூப்பிட்டு போனேன். திரும்பி பழையபடி குடு குடுன்னு ஓடினாங்க. அவங்க கொஞ்சம் ஸ்பீடாக ஏறிட்டாங்க. நம்ம கொஞ்சம் சிரமப்பட்டு தான் மேலே ஏற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா பெரிய மேடு, அப்படியே நடந்து மேலே போனோம். நடந்து கொஞ்சம் தூரம் போனோன்னே என்ன ஆகும் அப்படின்னா, இந்த க சுற்றி கரை தான். நீங்கள் அந்த வர்றவங்க என்ன செய்கிறாங்கன்னா, சாப்பிட்டு இந்த பேப்பர்லாம் கீழே தூக்கி போட்டு போயிடுறாங்க. தயவு செய்து அந்த மாதிரி போடாதாங்க, இயற்கையை பாதுகாத்து வாங்க. ஏம்மா முந்திரி மரம் என் மையன் பார்த்துட்டாங்க, அப்பா இது முந்திரி மரமானாங்க. இல்லைடா நீ அங்கிட்டு போடா அப்படின்னு சொன்னேன். ஏன்னா இவங்க க சேட்டைக்கார பையில ஏதாவது பிச்சு போடுவாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் நின்று ஃபோட்டோஸில் போஸ்டோ ஃபோ ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னாங்க. சரிடான்னு சொல்லிட்டு அந்த மரத்தை ஒட்டி என் மகனை ஃபோட்டோ எடுத்தேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு, கொடைக்கானல் குற்றாலம் மாதிரி. ஆனால் நம்ம மதுரையில இப்படிப்பட்ட இடங்கள்லாம் இருக்குதா அப்படின்னு நிறையா பேர்த்துக்கு தெரியலை. நீங்களும் உங்கள் குழந்தைய கூப்பிட்டு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த கோடை விடுமுறையை பயனுள்ளதாக கழிக்கலாம். ஆமாம். அப்புறம் என் மகன் எப்பா ஃபோட்டோ எடுப்பா அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு அவனை நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்தோன்னா அவன் அப்படியே குடுக்குன்னு ஓடிட்டாங்க. இவங்களோட எண்ணங்கள் என்னென்னா, என் மகன் அதில் இருக்க மீனை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், என் கம்மாயில் இருக்க மீன் பெருசாக இருக்கா பெருசாக இருக்கான்னு சொல்லி. அப்புறம் ஃபோட்டோ எடுத்தோன்னா ஆளுக்கு ஒரு கிளிக் எடுத்தேன். ஃபோட்டோ எடுத்தோன்னே அப்புறம் போனான். அவன் அங்கிட்டு போனவன் பார்த்துப்புட்டான். என்னடா அப்படின்னு கேட்டால் முந்திரி அப்படின்னு சொல்லிட்டு என்னகிட்டே கேட்காமலே அந்த முந்திரி காயை பூரா பிடுங்கிட்டாங்க. ஆமாங்க, முந்திரி பழம் வந்து முந்திரி பழம் பார்த்துருப்போம், முந்திரி செடி தான். முந்திரி எப்படி காய்க்கிது, முந்திரி கொட்டைன்னு சொல்லுவோம்ல, அந்த காய்க்கு மேலே தான் அந்த முந்திரி பருப்பு வரும். அதான் munthiri kotai அப்படின்னு சொல்லுவாங்க. முந்திக்கிட்டே போனேன். இந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து என் மையன் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இயற்கை, இயற்கை சார்ந்தது, நீச்சல், இந்த மாதிரி நிறையா தெரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கொண்டு போய் சுற்றி காட்டுங்க, பயனுள்ளதாக இருக்கட்டும். ஆமாங்க, நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்ல நல்ல வீடியோவை நான் தொடர்ந்து போகிறேன். நீங்கள் பண்ணுற கமாண்டு ஷேரு அதான் நமக்கு வந்து இந்த வீடியோஸை மே மேற்கொண்டு கொண்டு போகும். உங்கள் பிள்ளைகளை நல்லபடியாக தன்னம்பிக்கையோடு வளருங்க. இப்படி இயற்கையான சார்ந்த பகுதியும் சுற்றி காட்டுங்க. ரொம்ப சந்தோஷம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அன்புடன் மலைகளின் காதலன் உங்கள் நண்பன் ராஜபாண்டி.